நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த மழை மற்றும் ஆந்திராவின் அம்மப்பள்ளி அணையிலிருந்து வரும் நீர்வரத்தால் பூண்டி ஏரியிலிருந்து வினாடிக்கு 1000 கனஅடி உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் மீண்டும் திறக்கப்பட்டது. சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக பூண்டி ஏரியிலிருந்து கடந்த 12ஆம் தேதி 1000 கனஅடி உபரி நீர் திறக்கப்பட்டு படிப்படியாக அதிகரித்து 16,500 கனஅடி வரை திறக்கப்பட்ட நிலையில் மழை நின்றதால் நீர்வரத்து குறைந்ததை அடுத்து படிப்படியாக நீர் குறைக்கப்பட்டு கடந்த 18ஆம் தேதி உபரி நீர் திறப்பு முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் திருத்தணி பள்ளிப்பட்டு நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த கனமழை காரணமாகவும் ஆந்திர மாநிலம் அம்மப்பள்ளி அணையிலிருந்து 1000 கனஅடி உபரி நீர் திறக்கப்பட்டதால் பூண்டி ஏரிக்கு நீர்வரத்து 1290 கனஅடியாக வந்து கொண்டிருக்கிறது. இதன் மொத்த கொள்ளளவான 3231 மில்லியன் கனஅடியில் 3121 மில்லியன் கனஅடி நீர் இருப்பு உள்ளது. மொத்த உயரமான 35 அடியில் 34.95 அடி நீர் இருப்பு உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு நீர்வளத்துறை அதிகாரிகள் பூண்டி ஏரியின் மொத்தமுள்ள 16 மதகுகளில் 8 மற்றும் 9 ஆகிய 2 மதகுகள் வழியாக 1000 கனஅடி உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் திறக்கப்பட்டது. இதனால் கொசஸ்தலை ஆற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.